Hi friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி தமிழ் சமையலில் egg burji எப்படி செய்கிறது பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தட்லே சும்மா 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். ரொட்டி, பரோட்டா, ஏன் தோசைக்கு கூட சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்கும், ஃப்ளஃபியாக இருக்கும். சிம்பிளான மெத்தடில் எப்படி செய்கிறது பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல வெங்காயம் பீல் அவுட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சாப்பரில் சாப் பண்ணிக்கலாம். நம்ம கையில் சாப் பண்ணால் ரொம்ப லேட்டாகும், அதுக்காக நான் சாப்பர் யூஸ் பண்ணிட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன பாத்திரத்தில் வெங்காயம் போட்டுக்கலாம். 4-5 நிமிஷத்துக்கு வேக வைக்கணும். அதுக்காக ஒரே ஒரு ஸ்பூன் உப்பு, சின்ன கிளாஸ்லேயே ஹாஃப் கிளாஸு தண்ணி, ஜாஸ்தி போடாதீங்க, ஹாஃப் கிளாஸ் போதும். இப்போது 5 நிமிஷத்துக்கு குக் பண்ணுங்கள், மீடியம் ஃப்ளேம் வச்சு. கொஞ்சம் நிமிஷத்தில் பாருங்கள், நம்ம வெங்காயம் சாஃப்டாகிட்டே இருக்குது. அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு முட்டை மசாலா சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாகிட்டே இருக்குது. இல்லை, மீடியம் சைஸ் 8 வெங்காயம்க்கு 5 முட்டை கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போது முட்டை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதே டைப்பில் egg burji ரொம்ப ஈஸியான மெத்தடில் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ஹாஃப் சின்ன ஸ்பூன் மஞ்சள் தூள், ஹாஃப் சின்ன spoon red chilli powder, half சின்ன ஸ்பூன் மல்லித்தூள், ஹாஃப் சின்ன ஸ்பூன் கரம் மசாலா பவுடர். பச்சை மிளகா பீசஸ் பண்ணி விதை எடுத்து சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டில் ஃப்ரெஷ் மல்லி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸ்கிப் பண்ணிட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த டைமில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ ஃப்ரை பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி அடுப்பில் தவா வச்சு சூடாக இருக்குது. ஒரே ஒரு கரண்டி எண்ணெய் போட்டு முட்டை போடலாம். மொத்தமாக ஒரே ஒரு தாட்டி போடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்போவுமே egg burjiக்கு வெங்காயம் மட்டும் 5 நிமிஷத்துக்கு வேக வச்சு முட்டையில் சேர்த்து செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக ஃப்ளஃபியாக இருக்கும். 2-3 ஃப்ளிப்பிலே egg burji ready ஆயிரும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் ரொட்டி கூட இந்த egg burji கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இதே டைப்பில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்கும். Egg burji செய்கிறதுக்கு ஒரே ஒரு வேலை இருக்குங்க. வெங்காயம் மட்டும் சாப் பண்ணால் egg burji ready ஆயிரும். பாருங்கள், அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். இந்த சிம்பிளான ரெசிபி பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம தமிழ் சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு போங்க. நான் இன்னொரு முறை நியூ ரெசிபியோட வரேன். Thank you.